நிறைய பேர் பேக் பெயின்னால வருவாங்க அவங்க எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருப்பாங்கன்னா ஜவ்வு விலகி போயிட்டு இருக்கு அதனாலதான் எனக்கு சிவியரா பேக் பெயின் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க ஆனா பேக் பெயினுக்கு ஜவ்வு விலகிறது மட்டும் ரீசன் கிடையாதுங்க நிறைய ரீசன் இருக்கு ஸோ அந்த மாதிரி ஒரு பேஷண்ட் கிட்ட வந்தாங்க டாக்டர் காலையில எழுந்திரிச்சோன்னா எனக்கு பேக்ல வந்து பெயின் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா ஜவ்வு விலகி இருந்தா காலையில மார்னிங் மட்டும் எழுந்திரிச்ச உடனே இல்ல பேஷண்ட் படுத்து இருந்துட்டு எந்திரிக்கும் போது வலிக்கணுங்கிறது கிடையாது அவங்க நடக்கும் போது நிற்கும் போது சம்டைம் குடைச்சல் மாதிரி பெயின் இந்த மாதிரி சிம்டம் மட்டும் வந்து வேரியேஷன் ஆகும் இந்த மார்னிங் மட்டும் அவருக்கு டைட்டா இருக்கிற மாதிரி இருக்கு ஸ்டிஃபா இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னப்போ எனக்கு டவுட் இருந்தாச்சு ஆல்ரெடி அவங்க ஸ்கேன் எல்லாமே எடுத்துட்டு வந்திருந்தாச்சு அதுல பெருசா வந்து டிஸ்க் எதுவும் பல்ஜ் ஆகல ஜவ் எதுவும் விலகல சோ அதனால என்ன மாதிரியான ப்ராப்ளம் இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம ஆன் எக்ஸாமினேஷன் பண்ணும்போது அவரோட ஃபுல் ஸ்பைனல் கார்டு எல்லா இடத்துலயும் நம்ம வந்து தொட்டு தொட்டு பார்ப்போம் இல்லையா இந்த ஃபுல் ஸ்பைனல் கார்டு அவர் வந்து பெயின் சொல்றாரு அந்த கீழே பகுதியும் இந்த மெயின் பகுதியும் ரொம்ப அதிகமா பெயின் இருக்கு ஆனா இந்த இடத்துலயும்

ஓடுறதுனால அது அதிகமாகுதுன்னு சொல்லிட்டு நம்ம வைரஸ் எல்லாம் செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்தோம் சோ அப்படி நம்ம செக் பண்ணி பார்க்கும் அந்த இந்த சிஎம்பிங்கிற சொல்லிட்டு ஒரு வைரஸ் வந்து பாசிட்டிவ் ஆயிருந்தது இப்ப பாத்தீங்கன்னா அது வந்து பாயிண்ட் ஃபைவ் குள்ளதான் இருக்கணும் ஆனா அவருக்கு வந்து இருநூறுக்கு மேல வந்து இருந்ததுனால அதனுடைய தாக்கமும் அவருடைய சிம்டம்ல சேர்ந்து இருந்தது சோ நமக்கு வந்து போன்ல ஏதாவது வந்து அடிபட்டு இருக்கா அப்படிங்கறதையும் நம்ம கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக ஆல்ரெடி எம்ஆர்ஐல வந்து பெருசா எலும்பு பத்தி எதுவுமே மென்ஷன் பண்ணல ஆனா எனக்கு ஆனா டவுட் இருந்தது அவங்களோட போன் ஏதோ ஜெனரேஷன் சேஞ்சஸ் அதிகமாயிட்டா வருதோ அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் உங்களுக்கு இப்ப காமிக்கிறேன் சோ அதே போல பாத்தீங்கன்னா ஒரு பேஷண்ட் வந்து கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து எலும்புல வந்து டேமேஜ் ஆயிருக்கு சான்ஸ் நிறைய இருக்கு அவங்களுக்கு வந்து டிஸ்க்ல எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கிறதுக்கான சான்ஸும் இருக்கு சோ அந்த மாதிரி சில டவுட் வந்து இவரோட கண்டிஷன்லயே எனக்கு இருந்தது சோ அப்படி இருக்கும்போது அவர் ஆல்ரெடி வந்து எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்துட்டு வந்திருந்தாரு பட் ஸ்டில் அதுல வந்து எலும்பை பத்தி எதுவுமே பர்டிகுலரா மென்ஷன் பண்ணாதனால நம்ம சிடி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிடி போய் பார்த்ததுல பாத்தீங்கன்னா அவருக்கு சர்வைக்கல் எலும்பு தேய்மானம் இருக்கு நடுவுல வந்து எலும்பு வந்து டீஜெனரேஷன் ஆயிருக்கு அதாவது தொராசிக்ல தொராசிக்ல ஜென்ரலா டீஜெனரேஷன் ஆகுறதுக்கான சான்ஸ் ரொம்ப குறைவு தான் அப்படி ஆகுதுன்னா அவங்க பேஷண்ட் வந்து கீழே விழுந்திருக்காங்க அதுவும் போன்ல இருக்கக்கூடிய நடு பகுதி எல்லாம் அஃபெக்ட் ஆயிருக்கனால கீழே விழுந்திருக்கிறதுக்கான சான்ஸ் நிறையவே இருக்கு சோ நான் அதை உங்களுக்கு போய் இமேஜஸ்ல வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் சோ இப்போ பாத்தீங்கன்னா இதுதான் முதுகு தண்டவடம் இது வந்து சிடி ஸ்கேனர் சோ இந்த தண்டவடத்துல பாத்தீங்கன்னா நார்மலா ஒரு எலும்பு எப்படி இருக்கணும்னு சொல்லிடுறேன் இந்த மாதிரி ஸ்கொயரா கரெக்டா இருக்கணும் சோ ஆனா இந்த கழுத்துல பாத்தீங்கன்னா இந்த எலும்பு வந்து

ரொம்ப ரொம்ப குறைவுங்க சோ எங்க விழுந்து அடிபட்டு தான் இந்த மாதிரி ஆகுது அதே போல இந்த கீழே எலும்புல பாத்தீங்கன்னா இந்த ஒயிட் கலரா வந்திருக்கு இல்லையா இந்த மாதிரி ஒயிட் கலரா வந்துருச்சு எந்த இடத்துலயும் இந்த மாதிரி ஒயிட் கலரா இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல வந்து எலும்புனோட தேமானம் அதிகமா இருக்கு டிஜெனரேஷன் சேஞ்சஸ் வந்து அதிகமாக இருக்கு இல்ல ஆஸ்டியோ ஃபைட்ஸ் காம்ப்ளெக்ஸ் வந்து அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம் இது ஏன் வந்து நான் இவ்வளவு டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்றேன் பிளட் டெஸ்ட் ஸ்கேன் எல்லாம் வச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா சில பேஷண்ட் வருவாங்க அவங்களுக்கு டிஸ்க்ல பிரச்சனை இருக்காது பட் வேற ஏதாவது இருக்கான்னு நம்ம செக் பண்ணும்போது சில பேஷன் பினான்சியலி வந்து அவங்க செக் பண்றதுக்கு வந்து பைசா இல்ல அதனால வந்து செக் பண்ண முடியல அப்படின்னு சொல்லுவாங்க இருந்தாலும் நம்ம மேக்ஸிமம் ஆன்லைன் செமினேஷன்ல சொல்லிடுவோம் பட் ஸ்டீல்

இது சரியாகுமா ஆகாதா எவ்வளவு மந்த்ஸ் எடுத்துக்கலாம் இதெல்லாமே நம்ம கிளியரா பேஷண்ட் கிட்ட சொல்ல முடியும் அவங்களோட லைஃப் ஸ்டைல் எல்லாம் எப்படி சேஞ்ச் பண்ணனும் இந்த விஷயத்தை எல்லாமே இப்ப வைரஸ் எதிர்த்து சண்டை போடணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு வந்து நல்ல ஒரு இம்யூன் வரணும்னா என்ன மாதிரியான காய்கறிகள் எடுத்துக்கணும் பழங்கள் எடுத்துக்கணும் சப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கணும் அப்படிங்கறது ஒரு தெளிவான ஐடியா அவங்களுக்கும் கிடைக்கும் சோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க தேங்க்யூ சோ மச்